இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸில் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐம்பது கலர்ஸ் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு கலர்ஸாக காட்டிகிட்டு இருக்காரு. அந்த கலர் செட் எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ ஒவ்வொன்றா காட்டுவாருங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு எடுக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே பதிவு பண்ணியிருக்காங்க. ப்ரைஸு ரேட்டு டீட்டெயில்ஸ் மட்டும் வீடியோவில் இந்த மாதிரி லைவ் வீடியோவில் சொல்கிறது இல்லைங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லிடலாம். ஏன்னா சேரீ குவாலிட்டி இதெல்லாம், ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால நம்ம சொல்கிறது இல்லை. நம்ம நேரடி தயாரிப்பாளர், அதனால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் கவுண்டுங்க. சாரீஸோடைய கன் கவுண்டுங்கிறது வந்து சாரியோடைய து துணியோடைய நைஸ்னாக இருக்கும். சாரீ வந்து pure cotton, hundred percent pure cotton. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனில் வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டுன்னா என்னன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கவுண்டுங்கும் போது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கேட்டிருக்காங்க. அது கவுண்டுங்கிறது இந்த தூணு துணியோடைய அந்த சாஃப்ட்னஸ்ஸுங்க. ஹண்ட்ரட் கவுண்டுங்கும் போது ரொம்ப சாஃப்டாக வந்துடும் துணி. துணி நெருக்கமாக இருக்கும், பயன்படுத்த நல்லா. நம்ம எப்படி சுத்தமான பருத்தி ப கஞ்சி நூல் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி நல்லா காட்டன் ஃபீல் வந்துடும், நல்லாயிருக்கும். பியூர் காட்டனுங்கிறதுனால சேரீ நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் இதுலேயே வந்துடுதுங்க. சேரீயோடைய மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் மீட்ரு வந்துருங்க. ரன்னிங் ப்ளவுஸு, சேரீ கடைசியாக ப்ளவுஸ் வருது. நம்ம வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அப்படியே பயன்படுத்திக்கிறாங்க ரெண்டு ஒருத்தர். காட்டன் ஏன்னா தண்ணியில் போடும்போது அது வந்து சுருக்கம் ஏற்படும், அதனால் ப்ளவுஸ் கட் பண்ணாமல் பயன்படுத்துகிறேங்கிறாங்க. ரெண்டு ஒருத்தர் கட் பண்ணி பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய சேரீயோடைய மீட்ரு மட்டும் ஆறே கால் மீட்ரு வந்துடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக நீங்கள் வந்து சேரீ வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சேலம் மாவட்டங்க, அங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க, தாரமங்கலங்கிற ஊர். அங்கே தான் நம்ம கடை இருக்குது. நேரடியாக வந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வர முடியலனாலும் நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு இந்த சேரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேரீ ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லாட்டி எனக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா நாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இப்போ ஒவ்வொரு சாரீஸாக ஃபோட்டோ எடுப்பார், அதை வந்து அப்படியே நாங்கள் வந்து அந்த ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸை நாங்கள் உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் வீடியோவில் சொல்லிவிடுவாங்க. ஆனால் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்கிறதில்ல, நேரடி விற்பனையாளருங்கிறனால சொல்கிறதில்ல. அது நிறைய பேரை பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால எங்களை மாதிரி தயாரிப்பாளர் இந்த மாதிரி ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கி ஹோல்சேலாகவும் கடைகளுக்கு கொடுக்குறாங்க, ஷோரூமுக்கும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அவங்க கொடுத்துட்டு இருக்கும்போது நாம் வந்து ஓப்பனாக இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டோமா அது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும். நேரடி தயாரிப்பாளர் அதிகப்படியாக ரேட்டு சொல்ல மாட்டாங்க. வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க ரேட் வந்து சொல்லிவிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த ரேட்டை வந்து அதிகமாக வச்சு சொல்லிவிடுவாங்க. நாம் வந்து அந்த மாதிரி சொல்ல விருப்பம் இல்லைங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இந்த சேரீ நீங்கள் எடுத்து பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக கண்டினியூவாக எடுப்பீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டியாக தரமான சேரீ வந்து பார்த்தீங்கன்னா வேறு மெட்டீரியல்ஸில் கிடையாது. காட்டனில் வந்து நாங்கள் ஒரு டென் இயர்ஸாக இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேலாக கடைகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். வாங்கி சேல்ஸ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க.
இப்போ ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுவார் பாருங்கள். முந்தானி வந்து எல்லாமே இதை பார்த்தீங்கன்னா ஜரியெல்லாம் இல்லாமலாம் இருக்குங்க. ரெண்டு ஒரு சாரியில் வந்து பார்டரில் கொஞ்சமாக ஜரிகை இருக்குங்க கரையில், பார்டருங்கிறது அந்த சைடில் சீலைக்கு கீழே. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகை இல்லாமலாம் ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க, ஜரிகை வேணாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வந்து இடையூறாக இருக்குன்ட்டு. அதனால் சில ரகங்களுக்கு சில டிசைன்ஸில் ஜரிகை இல்லாமல் பயன்படுத்தியிருக்கோம். ஜரிகை இருக்கிறது இருக்குங்க, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்த்துட்டிங்கன்னா வாஷ் வந்து நார்மலாக சொன்னீங்கன்னா அது நான் ரெண்டு ஒருத்தர் சாயம் போகிற பிரச்சனைலாம் இது வரவே வராது. எவ்வளோ நாள் நம்ம பயன்படுத்தினாலும் சாயம் போகுது, சாயம் கலங்குது, அந்த மாதிரி பிரச்சனையே வராது. ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் சாரீஸ். இப்போ ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸாக காட்டிட்டு வர வருவார். ஒவ்வொரு ஒவ்வொரு கலர்ஸாக பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இதுலேயே செக்குடு டைப்பு, பிளெயினு, பார்டரில் டிசைன் இருக்கிறது, உடலில் டிசைன் இருக்கிறது, இந்த மாதிரி லைன் வர்றது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி தான் அப்பப்போ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டு இருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளால் வீடியோவில் குறிப்பிட்ட டிசைன்ஸ் தான் காட்ட முடியுதுங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து கொஞ்சம் இப்போ வர வர இந்த பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நமக்கு ஆர்டர் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும்போதே ஆர்டர் கொடுத்துருவாங்க. இவ்வளோ தயார் பண்ணி கொடுங்க, இந்த ரகத்தில் இவ்வளோ சேரீ வேணும்னு கடையிலேருந்து நமக்கு ஆர்டர் வந்துடும். இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு நம்ம இந்த மாதிரி லாக்டவுன்லேருந்து பக்கமாக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். அவங்களுக்கொசரம் தான் இன்னும் கண்டினியூவாக இதை போட்டுட்ருக்கோம். ஒரு சாரி ரெண்டு சாரி எடுக்கிற கஸ்டமருக்கு கூட ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஹோல்சேல் ரேட்டுக்கே நம்ம வந்து ஒரு சாரி ரெண்டு சாரி கொடுத்துட்ருக்கோம். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் கட்டி வாங்குற மாதிரி வரும், பே பண்ணி வாங்குற மாதிரி வரும். Saree price and courier charge C O D கிடையாதுங்க. Only GPay, Google Pay, PhonePe மட்டும்தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அமௌண்ட் நீங்கள் கட்டின பிறகு தான் நம்ம சேரீ வந்து கொரியரில் புக் பண்ணிடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ளேனா நாற்பது ரூபா வாங்குறாங்க கொரியரில். ஒரு கிலோவுக்கு ரெண்டு சேரீ நீங்கள் எடுத்தாலும் ஒரு சேரீ எடுத்தாலும் நாற்பது ரூபா வந்துருங்க கொரியர் சார்ஜ். ஏன்னா லிமிட்டு ஒரு ஒன் கேஜி தான் அவங்க வந்து அமௌண்ட்டு கட்ட சொல்கிறாங்க. ஒரு சேரீ வந்து நானூற்றி ஐம்பது கிராம் வரும். நீங்கள் ஒரு சேரீ எடுத்தாலும் ரெண்டு சேரீ எடுத்தாலும் அந்த மேக்ஸிமம் கட்டியே ஆகணும் அந்த அமௌண்ட்டு. நீங்கள் சேரீ ப்ரைஸை கொரியர் பீஸ் கட்டிட்டீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி புக் பண்ணுறேன்னா உங்களுக்கு டூ டேஸ் த்ரீ டேஸில் உங்கள் கைக்கு சேரீ வந்துடும்.
இன்னும்
ம்
அதை முடிச்சுக்க. இதில் தான் அதில் தான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ம்
இப்படி எங்கேயாச்சும் வச்சிடுறேன், அப்படியே செட் ஆகும்.
ஆ ஓகே. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. இப்போ ஃபோட்டோஸ் எடுக்க செல்லில் தான் எடுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க, எல்லாருக்கும் நன்றி.